இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். 23/3/2025 இன்று தவக்காலம் மூன்றாம் ஞாயிறு. அன்பிற்குரியவர்களே, இறைவன் நம்மை மனமாற்றத்திற்கு அழைக்கின்றார். குறிப்பாக தவக்காலம் மனமாற்றத்தின் காலம். இறைவன் நம்மை காலம் பார்த்து நேரம் பார்த்து நம்மை மனமாற அழைப்பதில்லை. மாறாக இறைவன் குரலை கேட்டு நாம் எப்பொழுதும் அவருடைய வழியிலே நடப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். மனித இயல்பிலே பாவம் என்பது மனிதர்களை ஆட்கொள்வதற்கு பலவிதமான சூழ்நிலைகள் இருக்கின்றன. ஆனால் கடவுளுடைய குரலை கேட்டு நாம் அவரை நோக்கி திரும்பி வருவதற்கு இறைவன் நம்மை அழைக்கின்றார். நான் இன்று மனம் மாற தேவையில்லை, நாளை நான் மனமாறிக்கொள்கிறேன் என்று சொல்வது முறையல்ல. ஒவ்வொரு நாளையும் இறைவன் கொடுத்த பொன்னான நாளாக எண்ணி நாம் இறைவனை நோக்கி திரும்பி இறை அருளிலே வளர்வதற்கும் இறை அன்பிலே நிலைத்திருப்பதற்கும் இறைவன் நம்மை அழைக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று இன்றைய வாசகங்கள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகம் விடுதலை பயண நூலிலிருந்து நாம் வாசிக்க கேட்கிறோம். இறைவன் முட்புதர் நடுவிலே தோன்றி மோசேயை அழைத்து எகிப்திலே இஸ்ரேல் மக்கள் படுகின்ற துன்பங்களிலிருந்து அவர்களை மீட்பதற்கு அவரை தேர்ந்து கொள்வதை பார்க்கின்றோம். எனவே இறைவன் மோசேயை பார்த்து சொல்லுகின்றார், எகிப்தில் என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் கண்டேன். அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகளை முன்னிட்டு அவர்கள் எழுப்பும் குரலையும் கேட்டேன். ஆம், அவர்களின் துயரங்களையே நான் அறிவேன். எனவே எகிப்தியரின் பிடியிலிருந்து அவர்களை விடுவிக்கவும் அந்நாட்டிலிருந்து பாலும் தேனும் பொழியும் நல்ல பரந்ததோர் நாட்டிற்கு அவர்களை நடத்திச் செல்லவும் இறங்கி வந்துள்ளேன் என்று மோசேயிடம் குறிப்பிடுகிறார். மோசே தீந்து போகாத அந்த எரிகின்ற முட்புதரை பார்ப்பதற்காக அவர் ஆர்வம் கொண்டு அங்கே செல்கிறார். ஏனென்றால் கடவுள் அங்கே அவருடைய பிரசன்னத்தை அவருக்கு வெளிப்படுத்துகிறார். எனவே அவரை பார்க்க செல்லும் பொழுது அவர் இதோ நான் என்று சொல்கின்றார்.
கடவுள் அவரிடம், இங்கே அணுகி வராதே, உன் பாதங்களிலிருந்து மிதியடிகளை அகற்றிவிடு, ஏனெனில் நீ நின்று கொண்டிருக்கிற இடம் புனிதமான நிலம் என்று கூறுகின்றார். மோசே இறைவனை நோக்கி, அவர் பெயர் என்ன என்று அவர்கள் என்னை வினவினால் அவர்களுக்கு என்ன சொல்வேன் என்று கேட்கின்றார். கடவுள் மோசேயை நோக்கி, இருக்கிறவராக இருக்கின்றவர் நானே என்று கூறுகின்றார். மேலும், உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர், ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் என்னை உங்களிடம் அனுப்பியுள்ளார் என்று சொல் என்று கூறுகின்றார். கடவுள் அடிமை தலையிலிருந்து மக்களை விடுவிப்பவராக அவர் இறங்கி வந்து மோசேயை தம்முடைய பணியாளராக தன்னுடைய அழைப்பை அவருக்கு கொடுத்து அவரை தனக்கு பதிலாளாக இஸ்ரேல் மக்களை விடுவிப்பதற்காக தம்முடைய பெயரை உச்சரித்து இறைவன் அவரை தேர்ந்து கொள்கின்றார். வாழ்விலே நாமும் பல நேரங்களிலே கடவுளுடைய அழைப்பை, கடவுளுடைய அன்பை நாம் பெறுகிறோம். ஒவ்வொரு நேரமும் காலமும் கடவுள் நமக்கு கொடுக்கின்ற அரிய வாய்ப்பை, அவர் கொடுத்திருக்கக்கூடிய நல்ல அழைப்பை, நல்ல திறமைகளை, நாம் பெற்றிருக்கக்கூடிய இறை அருளை நாம் என்றும் நம்மிலே நினைவு கூற அழைக்கப்பட்டிருக்கிறோம். கடவுளுடைய அன்பும் அவருடைய அருளும் அவருடைய அருட்கொடைகளும் என்றும் நிலையானவை, அவை நீடித்திருப்பவை, அவை நம்மிலே செயலாக்கம் பெறுபவை என்பதை நாம் உணர வேண்டும். இன்றைய இரண்டாம் வாசகத்திலே திருத்தூதர் பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே நாம் கேட்கிறோம். நம் முன்னோர் அனைவரும் மேகத்தின் கீழ் வழி நடந்தனர். அவர்கள் அனைவரும் கடலை கடந்து சென்றனர். அவர்கள் அனைவரும் மோசேயோடு இணைந்திருக்கும்படி மேகத்தாலும் கடலாலும் திருமுழுக்கு பெற்றார்கள். அவர்கள் அனைவரும் ஒரே ஆன்மீக உணவை உண்டனர். அவர்கள் அனைவரும் ஒரே ஆன்மீக பானத்தை பருகினர். தங்களை பின்தொடர்ந்து வந்த ஆன்மீக பாறையிலிருந்து அவர்கள் பருகினார்கள். கிறிஸ்துவே அப்பாறை என்று இறை மக்கள் எத்தகைய, இஸ்ரேல் மக்கள் எத்தகைய அழைப்பை பெற்றிருந்தார்கள் என்பதை சுட்டிக்காட்டுகின்றார். எனவே நாம் எப்பொழுதும் இறைவனுடைய அருளை பெற்று அந்த நிலையிலே நாம் இறைவனுடைய உதவியிலே நாம் பயணிக்க அழைக்கப்படுகின்றோம். நாம் மிகுந்த கனி தர வேண்டுமென்றால் நாம் இறைவனுக்கு உகந்த வாழ்வை வாழ வேண்டும் என்பது இறைவன் நம்மிடமிருந்து விரும்புவதாக இருக்கிறது. இறைவன் நம்மை எல்லா நிலையிலும் தொடர்ந்து நம்மை வழிநடத்தி வருகிறார்.
இருக்கிறவராக இருக்கிறவர் அவர். என்றும் அவருடைய பிரசன்னம் நம்மை சூழ்ந்து நிற்கிறது. அவருடைய வழிகாட்டுதல் நம்மை பின்தொடர்ந்து வருகின்றது. இஸ்ரேல் மக்களை வழிநடத்தி சென்ற இறைவன் நம்மையும் வழிநடத்தி வருகின்றார். இன்றைய நற்செய்தியிலே பல நிகழ்வுகளை இயேசுவிடம் வந்து சொல்லுகிறார்கள். குறிப்பாக பலி செலுத்திக் கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான் என்ற செய்தியை இயேசுவுக்கு அறிவிக்கிறார்கள். இயேசு இந்த நிகழ்வுகளை எல்லாம் கேள்விப்பட்டு, இவர்களெல்லாம் பெரிய பாவிகள் என்று நினைக்கிறீர்களா என்று சொல்லி, மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்று தம் சீடர்களுக்கு எடுத்து கூறுவதை பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, வாழ்வின் ஒவ்வொரு நேரமும் கடவுள் கொடுத்திருக்கூடிய பொன்னான கொடை. நாம் இறைவனை நோக்கி திரும்பி வரவும் இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்ளவும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொன்னான நேரங்கள், காலங்கள். கடவுள் நம்மை நிறைவான வாழ்வுக்கு, நிலையான பாதைக்கு அழைக்கின்ற காலம். எனவே இன்றைய நற்செய்தியிலே இயேசு சொல்லுகின்ற ஓமையிலே நாம் பார்க்கிறோம், ஒருவர் தம் திராட்சை தோட்டத்தில் அத்திமரம் ஒன்றை நட்டு வைத்திருந்தார். அவர் வந்து அதில் கனியை தேடிய போது எதையும் காணவில்லை. எனவே அவர் தோட்ட தொழிலாளரிடம், பாரும், 3 ஆண்டுகளாக இந்த அத்திமரத்தில் கனியை தேடி வருகிறேன், எதையும் காணவில்லை. ஆகவே இதை வெட்டிவிடும், இடத்தை ஏன் அடைத்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்கிறார். தொழிலாளர் மறுமொழியாக, ஐயா, இந்த ஆண்டும் இதை விட்டு வையும், நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன். அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லையானால் இதை வெட்டிவிடலாம் என்று அவரிடம் கூறினார். அன்பிற்குரியவர்களே, கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற வாய்ப்பும் கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய நமக்கு காலமும் நாம் நல்ல நிலையிலே வாழ வேண்டும், இறைவனுக்கு உகந்த முறையிலே வாழ வேண்டும், இறைவனுடைய திட்டத்தை அறிந்து செயல்பட வேண்டும், இறைவனுடைய வழிகளை பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு நேரமும் இறைவனுடைய அழைப்பை உணர்ந்து சரியான பாதைகளை தேர்ந்தெடுத்து ஆண்டவருடைய அன்பை நாம் பெற்றுக்கொண்டு அவருடைய இரக்கத்திலே நாம் என்று மகிழ்ந்திருந்து இறைவனை நாம் பின்பற்றி நடக்க அழைக்கப்பட்டுள்ளோம் என்பதை உணர்ந்து இன்றைய நாளிலே உறுதியான மனநிலையிலே இயேசுவை நாம் ஏற்றுக்கொண்டு, இயேசுவுடைய அன்பை நாம் ஏற்றுக்கொண்டு அவர் காட்டுகின்ற மனமாற்றத்தை பெற்றவர்களாக வாழ முயற்சி எடுப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். மன்றாடுவோமாக. அன்பு தந்தையே இறைவா, நீர் எங்களுக்கு கொடுத்துள்ள காலங்களுக்காகவும் நேரங்களுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை ஒவ்வொரு நொடி பொழுதும் உம்மை நோக்கி திரும்பி வர அழைக்கின்றீர். நாங்கள் மனமாற்றத்திற்கு சரியான காலம் வரட்டும் என்று எதிர்பார்க்காமல் எப்பொழுதும் உம்முடைய செயல் திட்டங்களை, உம்முடைய திட்டங்களை அறிந்து, உம்முடைய மீட்பை அறிந்து நாங்கள் சிறந்தவர்களாக, உமக்கு உகந்தவர்களாக நல்வழியிலே நடக்க அருள் புரியும். மிகுந்த கனி தரவும் உம்முடைய அருள் கொடைகளை பிறரோடு பகிர்ந்து கொள்ளவும் எங்களுக்கு உமது ஆசீரை தந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.